Om Sairam. என் அன்பு குழந்தையே, உனக்கு ஒரு இனிப்பான செய்தியை கூற ஷீரடியில் இருந்து உன் சாயப்பா நான் வந்துள்ளேன். என் செல்லமே, நிச்சயமாக ஒரு நல்ல செய்தியை கொண்டு வந்துள்ளேன். நான் சொல்வதை கேட்டால் உன் முகம் மலரும், மகிழ்ச்சியில் துள்ளுவாய். என் செல்லமே, நீ என்னை அழைத்து சாயி என்னை காப்பாற்றுங்கள், என்னை வாழ விடுங்கள் என்று நீ மனதார என்னிடத்தில் கேட்கிறாய். நிச்சயமாக மகிழ்ச்சி நல்ல பெயருடன் எல்லா செல்வ வளங்களையும் பெற்று நீ சீரும் சிறப்புமாக வாழப்போகிறாய். அதற்கு உன் சாயப்பா சீரடியிலிருந்து நல்லதொரு செய்தியை கொண்டு வந்திருக்கிறேன். நான் உன்னுடைய வாழ்க்கையில் பயணிக்கின்றேன். உன் வாழ்க்கையில் கோபத்தை தூக்கி எறி, பொறுமையை கை கடைபிடி. யார் உன்னை அவமானப்படுத்தினாலும் வாக்குவாதம் செய்யாமல் நீ அமைதியாக இரு. மற்றவற்றை நான் பார்த்து கொள்கிறேன். ஏனென்றால் இப்பொழுது உனக்கான காலம் வந்துவிட்டது. ஆம் செல்லமே, நீ எதையெல்லாம் தேடிக்கொண்டிருக்கிறாயோ அதையெல்லாம் உன்னை நாடி வந்து கொண்டிருக்கிறது. சில நேரங்களில் நீ நினைத்தது நடக்கவில்லை, சாயப்பா எல்லாமே ஒவ்வொன்றாக தள்ளிக்கொண்டே போகிறது, அல்லது எனக்கு ஏதாவது ஒன்று நல்லது நடந்து அந்த பிரச்சனைகளை எல்லாம் தீர்த்து சரி செய்து உடனே அடுத்த இன்னொரு பிரச்சனை எனக்கு வருகின்றது என்று நீ புலம்புகிறாய். கவலைப்படாதே, இப்பொழுது எல்லாம் நடப்பது எல்லாம் நன்மைக்கே என்று நினைத்துக்கொள். நீ மனம் உடைந்து போகும் அளவுக்கு உன்னை சுற்றி சோதனைகள் சூழ்ந்துள்ளது. அதை நான் நன்கு அறிவேன். நீ அவற்றையெல்லாம் துச்சமாக நினைக்க வேண்டும். உனக்கான நல்லதொரு வழியை சீரடியிலிருந்து உன் கண்களுக்கு புலப்படும்படி நிச்சயமாக இன்னும் சில நாட்களில் உன்னை அழைத்துச் செல்வேன். உனக்கான அந்த நாள் நிச்சயமாக உன்னை தேடி வந்து விட்டது. கவலைப்படாதே என் செல்லமே, எல்லாமே நல்ல விதமாக மாறும். நீ கேட்டதெல்லாம் ஒவ்வொன்றாக நடக்க துவங்கிவிடும் என்று கவலைப்படாதே. இனி என்ன கவலை உனக்கு? இனி ஒவ்வொன்றாக உன் சாயப்பா நடத்தி காட்டுவேன். கவலைப்படாதே. வருவதை நினைத்து சந்தோஷமாக இரு. ஏனென்றால் உனக்கான நல்ல நேரம் தொடங்கிவிட்டது என்று நான் ஆணித்தரமாகச் சொல்கிறேன். நீ நினைத்தது நடத்தி கொடுக்கப் போகிறேன். உன் சாயப்பா வாழ்வில் உனக்கு என்னதான் இல்லை? என் செல்லப்பிள்ளைக்கு எல்லாமே இருக்கிறது. சந்தோஷம் என்று நினைத்துக்கொள். எல்லாம் சந்தோஷமான சூழ்நிலையாய் இனி உன்னை வந்து சேரும். நிம்மதியாக இருக்க வேண்டும் என்று நினைத்தால் எதையும் எந்த சூழ்நிலையும் உன்னை விடவும் நீ உயிராய் தவம் இருக்கும் உன் சாவ சாயப்பாவை விட பெரிது எதுவுமே இல்லை.
நமக்கு வரும் கஷ்டங்கள் அதை நம்மால் தாங்க முடியும் என்று மென்மையாக உன்னிடம் சொல்லிக்கொண்டே இரு. உனக்குள் சொல்லிக்கொண்டே இரு. உன்னை நான் பரீட்சை பண்ணி பார்க்கிறேன் என்று நீ நினைப்பது சரிதான். எதற்கு அந்த பரீட்சை? உன்னை ஓரிடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு உயர்த்ததான். பல விஷயங்களில் நீ கற்றுத் தேர்ந்தவை எப்படி அதை நீ அதை புதிய நிகழ்வுகளில் அதை எப்படி செயல்படுத்துகிறாய், பயன்படுத்துகிறாய், அதற்கு நீ தயாராகி விட்டாயா என்று பார்ப்பதற்காகத்தான் அந்த பரீட்சை. அதற்கான காலம் எவ்வளவு காலம் என்று நினைப்பது சரிதான். ஆனால் முழுமையான முறையில் ஒன்றை தயாரித்தால்தான் அது நல்ல முறையில் இருக்கக்கூடும். இன்னும் உன்னை நீ சிறிது கொஞ்சம் மாற்றிக்கொள்ள வேண்டும். இந்த நிலையற்ற சூழலெல்லாம் நிறைவான நிலையுள்ள வாழ்க்கையை உனக்கு நான் கொடுக்க இந்த குழப்பமான மனநிலையை நான் கொடுத்து கொண்டிருக்கிறேன். எல்லாம் விரைவில் நல்ல விதமாக மாறும் என் செல்லமே, நீ கவலைப்படக்கூடாது. நீ அனுபவித்து வரும் துயரங்களிலிருந்து, கடினமான சூழ்நிலைகளிலிருந்தும் இப்பொழுது விடுபட துடித்து கொண்டிருக்கிறாய். நல்லதொரு மாற்றங்கள் நடக்கப் போகிறது, கவலைப்படாதே. இனி வரும் காலங்களில் உன்னை பாராட்டி பெருமைப்படுத்தப் போகிறார்கள். உன்னை பாராட்டி பெருமைப்படுத்தப் போகிறார்கள். நீ விரும்பிய வாழ்க்கையை வாழப்போகிறாய் என் செல்லமே. உன்னுடைய தோற்றங்கள் புது பொலிவுடன் அனைவரும் கவரும்படி இருக்கும். ஏனென்றால் உன்னை தேடி அனைத்தும் வரப்போகிறது. நீ எப்படி வாழ வேண்டும், எப்படியெல்லாம் வாழக்கூடாது என்பதை நான் எழுதி கொண்டுதான் இருக்கிறேன். உன்னை அனைத்திலும் சிறந்து விளங்கும்படி செய்வேன், கவலைப்படாதே. இனி கலங்க வேண்டாம் என் செல்லமே. ஏனென்றால் எந்த சூழ்நிலையிலும் நிச்சயமாக உன் சாயப்பா உன்னை கைவிட மாட்டேன். நிச்சயமாக ஒரு இரட்டிப்பு நன்மை உன் இல்லம் தேடி வரப்போகிறது. இனிப்பான செய்தி என்று சொன்னேன், இரட்டிப்பு நல்லதொரு செய்தி என்றும் சொல்கிறேன். கவலைப்படாதே. உனக்கான உதவியை ஒருவர் மூலம் நான் அனுப்பியுள்ளேன். இதுவரை உன் மனதில் இருந்த வலிகள், துக்கங்கள், தோல்விகளால் மனம் வெறுத்து போய் பரிதவித்தது எல்லாம் முடிவுறும் தருவாயில் உள்ளது. புரிகிறதா? உன் உழைப்பிற்கு ஏற்ற பலன்கள் கிடைக்கப் போகிறது. நிம்மதியும் சந்தோஷமும் அழகாய் பூத்து குலுங்கும் வண்ண மலர்களைப் போல் இனி உன் வாழ்க்கையில் வசந்தம் வீசப்போகிறது என் செல்லமே. ஏன் உன்னை ஏளனமாக பார்த்து நகைத்தவர்கள் முன்னிலையில் கொடியாய் நீ உயர்ந்து நிற்கும் காலம் வந்துவிட்டது. கவலைப்படாதே, நீ நிச்சயம் தடைகளை தகர்த்து வெற்றி அடைவாய். உனது எல்லா கவலைகளிலிருந்தும் உன்னை விடுவிக்கப் போகிறேன். நீ எதற்கு பயப்பட தேவையே இல்லை. எல்லா திசைகளிலும் நான் உன்னை சூழ்ந்து நிற்கும் பட்சத்தில் நீ எதற்காக பயந்து நடுங்கிக் கொண்டிருக்கிறாய்?
நீ எனது பிடியில்தான் இருக்கிறாய். நானே உனது தந்தை, உனது பாவல பாதுகாவலனும் நானே இருக்கும்போது உனக்கு எப்படி நான் துன்பங்களை நேர அனுபவி அனுமதிப்பேன் சொல் பார்க்கலாம். வெறும் பேச்சுக்காகவா நான் இருக்கிறேன்? உனது எல்லா கவலைகளிலிருந்தும் எப்படி விடுவிக்கின்றேன் என்று மட்டும் நீ பொறுத்திருந்து பார். நிச்சயமாக உன்னை சுற்றி நடப்பன எல்லாவற்றையும் பார், தைரியம் பிறக்கும். ஓம் சாயி ஓம் சாயி என்று என் நாமத்தை உச்சரிக்கும் உன் மனம் தெளிவாகும். இழந்ததை மீண்டும் பெறப்போகிறாய். உன்னை நாடி வரும் நேரம், பிரிந்தவர் சேரும் நேரம், உனது கைகள் பலருக்கு உதவும் நேரம். ஆம், என் செல்ல பிள்ளைக்கு குறைகள் ஏற்படாமல் நான் பாதுகாத்து கொள்வேன். நிம்மதியுடனும் சந்தோஷத்துடனும் வாழப்போகிறாய். அதற்கு இந்த சாயப்பா முழு பொறுப்பு. உனக்கு எந்த சூழ்நிலைகளிலும் உனக்கு துணையாக நான் இருப்பேன். நீ என்னுடைய பாதுகாப்பு வலையில்தான் வலை தானே நான் உன்னை வைத்திருக்கிறேன். நீ என்மேல் கொண்ட முழு நம்பிக்கையும் பொறுமையும் உன்னை எப்போதுமே காவலாய் காக்கும் என் செல்லமே. நிச்சயமாக நீ நல்லதொரு வாழ்வை பெற உன் சாயப்பா நல்லதொரு அருள்வாக்கினை உனக்கு நான் தந்துவிட்டேன். கவலைப்படாதே. இந்த நல்லதொரு நாளில் உன் கவலைகளுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கப் போகிறேன். உன் கேள்விகளுக்கெல்லாம் சரியான பதில் தரப்போகிறேன். ரெட்டிப்பு இனிப்பு செய்தி என்று சொன்னேன். ஆம் செல்லமே, இதுவரை கல்லிலும் முள்ளிலும் நடந்து வந்தாய். என் ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொண்டு மலர் பாதையில் பயணிக்கப் போகிறாய். ஏன், நீ கனவில் கூட நினைத்து பார்க்காத நிகழ்வுகள் நடக்கப் போகிறது. இந்த சாய்பாபாவின் மேல் நம்பிக்கை வைத்து எல்லாம் நல்லதுக்கே என்று எடுத்துக்கொண்டால் எவ்வளவு பெரிய சோதனையாக இருந்தாலும் சாதனையாக மாற்றி விடுவேன். எத்தனை சதி வேலைகள் உன்னை சுற்றி பின்னினாலும் அதன் முடிவுகள் உன் சாய்பாபாவின் கையில்தான் உள்ளது என்பதை மறந்து விடாதே. ஆம் செல்லமே, உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.